வீடியோ பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வினோத். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, B.ED அட்மிஷன் எலிஜிபிலிட்டி, அதாவது B.ED படிக்க வந்து யாரெல்லாம் தகுதியானவங்க, யாரெல்லாம் விண்ணப்பிக்க முடியும், எந்தெந்த டிகிரி படித்தவங்க B.ED வந்து அப்ளை பண்ண முடியும். ஏன்னா அப்ளை பண்ணுறது வந்து வர 16ஆம் தேதியிலேருந்து லிங்கெல்லாம் ஓப்பன் ஆகிடும். அதுலேருந்து நீங்கள் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு முதல்ல யார் யார் விண்ணப்பிக்க தகுதியானவங்க சொல்லி இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி, வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்காம இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை எடுத்து ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நான் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு வரும். சரி, இந்த வீடியோ போகிறதுனால வேறு உங்களுக்கு எது B.ED சம்மந்தமாக ஏதாச்சும் தகவல் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றி ஒரு வீடியோவில் நான் உடனே வந்து உங்களுக்கு தெரிவிக்கிறேன். சரி வாங்க இப்போ பார்த்தலாம். நமக்கு அவங்களே கொடுத்துருக்காங்க, அது எந்தெந்த டிகிரி முடித்தவங்க வந்து யூஜியாக இருந்தாலும் பிஜியாக இருந்தாலும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி ஒரு 19 டிகிரி இருக்குது. இந்த 19 டிகிரியில் ஒரு சில டிகிரி வந்து ஒரு 10 டிகிரி வந்து யூஜி முடித்தவங்க விண்ணப்பிக்கலாம். மீதி ஒரு 9 டிகிரி வந்து பிஜி முடிச்சிருந்தால் மட்டும்தான் B.EDக்கு விண்ணப்பிக்கலாம். ஓகேவா? அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். சரி வாங்க ஃபுல்லாக அந்த டிகிரி என்னென்னு சொல்லி பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா வந்து அவங்க மேஜர்ஸ் இது வந்து அவங்களோட மேஜர் சப்ஜெக்ட். ஓகேவா? அவங்க எடுத்திருப்பாங்கல்ல, முதன்மை பாடமாக எடுத்து படிச்சிருப்பாங்கல்ல, யூஜியாக இருந்தாலும் பிஜியாக இருந்தாலுமே. இதில் வந்து யூஜியில் பார்த்தீங்கன்னா 1லேருந்து நல்லா பார்த்துக்கணும், 1லேருந்து 10 வரையும் வந்து சீரியல் நம்ம சப்ஜெக்ட் கோடு இருக்குல்ல, 1 2 3 4, அந்த சப்ஜெக்ட் கோடு 1லேருந்து 10 வரையும் யூஜி முடித்தவங்க வந்து விண்ணப்பிக்கலாம். அந்த யூஜி முடித்தவங்க இருக்காங்களா, இதில் யூஜி முடிச்சிருந்தா மட்டும்தான் விண்ணப்பிக்கணும்னு ஒரு சில பேர் டவுட் வரும். அப்படி இல்லை. இப்போ நீங்கள் தமிழில் வந்து யூஜி படிச்சிருந்தாலும் ஓகே தான், பிஜி படிச்சிருந்தாலும் ஓகே தான். ஆனால் நீங்கள் பிஜி படிச்சிருந்தாலும் யூஜி மார்க்கை வச்சு தான் வந்து நீங்கள் என்னது அப்ளை பண்ணணும். இது தமிழுக்குன்னு மட்டும் இல்லை, சப்ஜெக்ட் கோடு 1லேருந்து 10 வரையும் இருக்குல்ல, தமிழ், இங்கிலீஷ், மேத்தமெட்டிக்ஸ், ஃபிசிக்கல் சயின்ஸுனா ஃபிசிக்ஸு, ஃபிசிக்கல் சயின்ஸ்னால் கெமிஸ்ட்ரி. இது உங்களுக்கு ஏற்கனவே சொல்லணும்னு நினச்சேன். நீங்கள் நம்ம யூஜி பிஜி படிக்கும்போது தான் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரின்னு சொல்லி சொல்லுவீங்க. ஆனால் B.EDனு ஒரு காலேஜ் சேர்ந்துட்டீங்கன்னா அங்கே வந்து ஃபிசிக்ஸும் கெமிஸ்ட்ரியும் சேர்ந்து ஃபிசிக்கல் சயின்ஸும்பாங்க, பாட்னி சுவாலஜியும் சேர்ந்து பயாலஜிக்கல் சயின்ஸுன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இது வந்து நீங்கள் அங்கே போனோன்னே இப்போ இந்த பேரை தான் யூஸ் பண்ணுவீங்க. என்ன டிபார்ட்மெண்ட் கேட்டாங்கன்னா நாங்கள் ஃபிசிக்கல் சயின்ஸு, நாங்கள் என்ன டிபார்ட்மெண்ட்னு சொல்லி கேட்டாங்கன்னா பயாலஜிக்கல் சயின்ஸுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? ஓகே, அதை விட்ருங்க. அந்த physics, chemistry, botany, zoology, history, geography, computer science நல்லா கவனிச்சிக்கணும். கம்ப்யூட்டர் சயின்ஸ் முத கொண்டுமே என்னது யூஜி முடிச்சிருந்தாவே அவங்க B.ED விண்ணப்பிக்கலாம். இவங்க எல்லாமே யூஜி முடிச்சிருந்தாலும் ஓகே தான், பிஜி முடிச்சிருந்தாலும் ஓகே தான். ஒரு சில பேர் நான் பிஜி முடிச்சிட்டேன், இப்போ நான் வந்து என்ன சொல்கிறது, கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து பிஜி முடிச்சிருக்கேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா வந்து, ஆனால் நீங்கள் யூஜி மார்க் வச்சு தான் அப்ளை பண்ணணும். பிஜி முடிச்சிருந்தீங்கன்னா அதுக்கு சலுகை இருக்குது. என்னென்னா வந்து இந்த 1லேருந்து 10 டிகிரி வரையும் முடிச்சிருப்பீங்களே, இந்த டிகிரி படித்தவங்க வந்து நீங்கள் ஆல்ரெடி பிஜி முடிச்சிருந்தீங்கன்னா, எம்ஃபில் முடிச்சிருந்தீங்கன்னா, பிஹெச்டி முடிச்சிருந்தீங்கன்னா, என்எஸ்எஸ்ஸு, என்சிசி இதில் தான் நீங்கள் ஆல்ரெடி யூஜியில் இருந்தீங்கன்னா அதுக்கு எவ்வளோ மார்க்குங்கிறது நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் போடுறேன். அந்த வீடியோ உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் போடுறேன். ஒவ்வொன்றுக்கும் எவ்வளோ பர்சன்டேஜ்னு சொல்லிட்டு தெளிவாக அதில் சொல்கிறேன். இதில் வந்து நம்ம இதை மட்டும் பார்த்துருவோம். ஓகேவா?
எலிஜிபிலிட்டி மட்டும் தான் இதில் பார்க்க போகிறோம். ஓகே, தமிழ், உருது. ஓகே, இவங்க எல்லாமே okay, Urdu in self finance college only. ஓகேவா? இதில் என்ன வந்து உருது சப்ஜெக்ட் எடுத்திருப்பாங்கல்ல, அவங்க வந்து இதில் செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜ் மட்டும்தான் இருக்குது. கவர்மெண்ட் காலேஜில் உருது இல்லவே இல்லை, அதை அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. ஓகேவா? இவங்க எல்லாமே யூஜி முடிச்சிருந்தாலும் விண்ணப்பிக்கலாம், பிஜி முடிச்சிருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். அந்த 1லேருந்து 10 வரலையும் அதான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நிறைய பேர் கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, அதுக்காக தான் கேட்குறேன். சொல்கிறேன் தெளிவாக. முதல்ல ஒரு வீடியோ தெளிவாக ஃபுல்லாக பாருங்கள், பார்த்துட்டு அப்புறமேல் கமெண்ட் பண்ணுங்கள், கோச்சிக்காதீங்க. பார்க்குறது மாதிரி சில பேர் என்ன கமெண்ட் பண்ணிடுறீங்க, அந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக அந்த வீடியோ நீங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் அந்த வீடியோவில் இருக்கும், ஆனால் நீங்கள் பார்க்க மாட்டேங்கிறீங்க, என்ன பண்ணுறது? ஓகே, நீங்கள் இங்கிலீஷில் வந்து பிஜி முடிச்சிருந்தாலுமே நீங்கள் யூஜி வச்சு தான் அப்ளை பண்ணணும். பிஜி முடிச்சிருந்தீங்கன்னா அவங்க ஆல்ரெடி கேட்பாங்க, ஹையர் குவாலிஃபிகேஷன் என்ன படிச்சிருக்கீங்கன்னு பிஜின்னு சொல்லுவீங்க. அதுக்கு தனியாக உங்களுக்கு சலுகை அந்த பர்சன்டேஜ் கொடுப்பாங்க. அதை பற்றி நான் நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன். ஓகே, இந்த 1லேருந்து 10 வரையும் இவங்க எல்லாமே யூஜி இதான், யூஜி தான் குவாலிஃபை. ஓகேவா? எலிஜிபிலிட்டி வந்து யூஜி. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா என்னது, ஹோம் சயின்ஸு. ஓகேவா? ஹோம் சயின்ஸ்னால் வந்து நீங்கள் ஹோம் சயின்ஸ் இருக்குல்ல, இந்த ஹோம் சயின்ஸ் வந்து பிஜி முடிச்சிருந்தா மட்டும்தான் ஒன்லி விண்ணப்பிக்கலாம் அந்த ஹோம் சயின்ஸ். ஓகேவா? நீங்கள் யூஜிலையும் ஹோம் சயின்ஸ் தான் படிச்சிருக்கணும், பிஜியும் ஹோம் சயின்ஸ் தான் படிச்சிருக்கணும். ஸ்ட்ரைட்டாக நீங்கள் யூஜியில் ஒரு மேஜர் எடுத்து பிஜியில் ஒரு மேஜர் எடுத்திருந்தீங்கன்னா அப்படின்னு நீங்கள் விண்ணப்பிக்க தகுதி கிடையாது. அதுமாதிரி எக்கனாமிக்ஸுமே பிஜி முடிச்சிருக்கணும், காமர்ஸுமே பிஜி முடிச்சிருக்கணும், பொலிட்டிக்கல் சயின்ஸும் பிஜி தான் முடிச்சிருக்கணும், சோசியாலஜியும் பிஜி தான் முடிச்சிருக்கணும், ஃபிசியாலஜியும் ஃபிசியாலஜி தான் சைக்காலஜியும் வாங்கிங்க, உளவியல். ஓகேவா? அதுவும் பிஜி தான் முடிச்சிருக்கணும். லாஜிக்னா தர்க்கவியல், இதுவும் பிஜி தான் முடிச்சிருக்கணும். இந்தியன் கல்ச்சர் பிஜி தான் முடிச்சிருக்கணும். ஃபிலாசபி என்னென்னா தத்துவவியல், இதுவுமே வந்து பிஜி தான் முடிச்சிருக்கணும். இந்த பிஜி டிகிரி இருக்குல்ல, அது இது வந்து இந்த ஒரு 11லேருந்து 19 வரையும் நீங்கள் பிஜி முடிச்சிருந்தால் மட்டும்தான் பிஎட் விண்ணப்பிக்க முடியும். நல்லா கவனிச்சிக்கணும். இந்த பிஜிலேருந்து சாரி அந்த பிஜி டிகிரி எல்லாம் 11லேருந்து 19 வரையும் நீங்கள் பிஜி முடிச்சிருந்தா விண்ணப்பிக்கணும். அந்த பிஜி சைட்டாக வந்து நீங்கள் என்ன சொல்கிறது, யூஜியில் ஒரு டிகிரி எடுத்து இப்போ யூஜியில் வந்து பிஏ தமிழ் எடுத்துகிட்டு நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்து பிஜி வந்து கிராஸ் மேஜரில் போய் பண்ணுறக்கூடாது. அங்கே ஹிஸ்ட்ரி எடுத்து இங்கே வந்து இந்தியன் கல்ச்சர் எடுத்து நீங்கள் வந்து விண்ணப்பிக்க தகுதி கிடையாது. ரெண்டுமே சேம் டிகிரி தான் பண்ணணும். யூஜியும் பிஜியும் சேமாக பண்ணியிருந்தால் மட்டும்தான் அது விண்ணப்பிக்க நீங்கள் தகுதி. ஓகேவா? இதை தான் இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லணும்னு நினச்சேன். ஓகே, இது எல்லாமே வந்து இந்த 11லேருந்து 19 வரையும் பிஜி முடித்தவங்க மட்டும்தான். இதில் வந்து யூஜி தான் கிடையாது, இதில் வந்து பிஜி முடிச்சிருக்கணும். இதேமாதிரி அவங்க உங்களுக்கு உண்டு. இந்த 11லேருந்து 19 வரையும் பிஜி முடிச்சுட்டு அதுக்கப்புறமேலுக்கு எம்ஃபில் பிஹெச்டி நீங்களாம் பண்ணிருப்பீங்களே, உங்களுக்குமே வந்து எக்ஸ்ட்ரா பர்சன்டேஜ் ஒவ்வொரு டிகிரிக்கும் மார்க் பர்சன்டேஜ் கூடும். அதை பற்றியும் உங்களுக்கு வீடியோ வேணால் கமெண்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்லா கொஞ்சிக்கணும். யூஜி முடித்தவங்க எலிஜிபிலிட்டி டிகிரி என்னென்னா, பிஜி முடித்தவங்க என்னென்ன டிகிரி எலிஜிபிலிட்டி பிஎட் படிக்க, அதை பற்றி தான் இந்த வீடியோ தெளிவாக பார்த்துக்குங்க. சரி, நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களோட வந்து விடைபெறுவது உங்கள் வினோத். டாடா, பபாய்.